அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய நடப்பு நிகழ்வு தொகுப்பில் அக்டோபர் 11 நடந்த நிகழ்வுகளை காணலாம். அக்டோபர் 11 அப்படிங்கிறது உலக பெண் குழந்தைகள் தினமாக கடைபிடிக்கிறோம். தஞ்சாவூர் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தினுடைய பெயரை டாக்டர் MS Swaminathan வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் இளம் வேளாண்மை அறிவியல் மற்றும் மரபியல் பிரிவில் சிறந்த மாணவர்களுக்காக MS Swaminathan பெயரில் விருதும் வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. வணிகர்கள் நிலுவையில் உள்ள வரிகளை செலுத்தும் வகையில் சமாதான திட்டத்தினை அக்டோபர் 16 தமிழக அரசு அறிமுகம் செய்ய உள்ளது. இந்த திட்டமானது 2024 பிப்ரவரி 15 வரை நிலுவையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடலூர் மாவட்டம் உளுந்தம்பட்டு பகுதியில் தென்பெண்ணை ஆற்றுப்படுகையில் நடைபெற்ற கள அகழாய்வில் சோழ விஜயநகர பேரரசு கால செப்பு நாணயங்கள் கிடைச்சிருக்கு. இதில் 2 சோழ பேரரசு காலத்தையும் ஒரு விஜயநகர பேரரசு காலத்தையும் சேர்ந்ததாக சொல்கிறாங்க. சோழகால நாணயத்தின் ஒரு புறத்தில் ஒருவர் கையில் மலர் ஏந்தி நின்றவாறும் அவரது இடது பக்கத்தில் 4 வட்டங்களும் மேலே பிறையும் கீழே மலரும் உள்ளன. அதே போல் விஜயநகர கால நாணயத்தில் ஒரு புறத்தில் தேவநாகி எழுத்தில் ஸ்ரீ நீலகண்டா எனவும் மற்றொரு புறத்தில் காளை உருவமும் பிறையும் இருக்கு. சர்வதேச செலாவணி நிதியம் எனப்படும் IMF நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி எனப்படும் GDP 6.3% இருக்கும் என கணித்துள்ளது. உலகின் பொருளாதார வளர்ச்சி 3% இருக்கும் எனும் கணிப்பு. 32 வயதுக்குட்பட்டோருக்கான சாஸ்திரா ராமானுஜன் பரிசு அமெரிக்காவின் கலிபோர்னியா பல்கலைக்கழக உதவி பேராசிரியரான ரிபியாங் சாங்கிற்கு வழங்கப்பட்டுள்ளது. கும்பகோணத்தின் சாஸ்திரா பல்கலை இந்த பரிசை ஒவ்வொரு ஆண்டும் வழங்கிக்கிட்டு இருக்கு. இந்திய பெருங்கடலோர நாடுகள் கூட்டமைப்பின் 23வது அமைச்சர்கள் மாநாடானது IORA எனப்படும் இந்த அமைச்சர்கள் மாநாடானது கொழும்பில் நடைபெற உள்ளது. இந்திய சார்பில் ஜெய்சங்கர் பங்கேற்க இருக்கிறார். 2023-25 ஆண்டுக்கான இக்கூட்டமைப்பின் தலைமை பொறுப்பினை இலங்கையும் துணை தலைமை பொறுப்பினை இந்தியாவும் வகிக்க உள்ளது. IORA அப்படிங்கிறது இந்தியன் ஓஷன் ரிம் அசோசியேஷன். இது 1997 ஆரம்பிச்சிருப்பாங்க. இதனுடைய தலைமையகம் மொரீசியஸ். இக்கூட்டமைப்பில் 23 நாடுகள் உள்ளன.
தென்னாப்பிரிக்காவின் ஜோஹன்ஸ்பர்க்கில் உள்ள டால்ஸ்டாய் பண்ணையில் 8 அடி உயர காந்தி சிலை தென்னாப்பிரிக்க இந்திய தூதரான பிரபாத் குமார் சமீபத்தில் திறந்து வச்சிருக்காங்க. 2023 ஆண்டுக்கான இந்திய செல்வந்தர்கள் பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. இதில் முதல் 3 இடம்னு பார்த்தோம் அப்படின்னா முகேஷ் அம்பானி வந்து 8.08 லட்சம் கோடி, கௌதம் அதானி வந்து 4.47 லட்சம் கோடி, ஆதர் பூனாவாலா 2.78 லட்சம் கோடி. ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை பேட்மிண்டன் தரவரிசையில் முதலிடம். இதே ஆடவர் இரட்டையர் பிரிவில் முதன்முறையாக முதலிடம் பிடிக்கும் சாதனை புரிந்துள்ளனர் இவங்க. உலக பார்வை தினம் அக்டோபர் 12. உலக மூட்டுவலி தினமும் அக்டோபர் 12. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக இஸ்ரேலில் உள்ள இந்தியர்கள் தாயகம் அழைத்து வர ஆப்ரேஷன் அஜய் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை இந்தியா தொடங்கியிருக்காங்க. ஆப்ரேஷன் கவாச் அப்படிங்கிறது டெல்லி காவல்துறை போதைப்பொருள் பழக்கத்தின் அச்சுறுத்தலில் இருந்து இளைஞர்களையும் சிறுவர்களையும் பாதுகாக்கிறதுக்காக ஏற்பட்ட திட்டம் ஆப்ரேஷன் கவாச். ஆப்ரேஷன் கருணா மேக்கா புயல் பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு உதவுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டம். ஆப்ரேஷன் கங்கா ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனிலிருந்து இந்தியர்களை மீட்பதற்காக உருவாக்கப்பட்டது. ஆப்ரேஷன் காவேரி சூடான் இராணுவங்களுக்கிடையே போர் மூண்டபோது இந்தியர்களை மீட்பதற்காக உருவாக்கப்பட்டது. ஆப்ரேஷன் தோஸ்த் துருக்கி மற்றும் சிரியா நிலநடுக்கத்தில் இந்தியா உதவியது தான் ஆப்ரேஷன் தோஸ்த் அப்படின்னு சொல்கிறோம். உலக முட்டை தினம் வந்து அக்டோபர் 13. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மயிலாடுதுறை அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி தஞ்சை, திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை, கடலூர், அரியலூர், கரூர், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் தான் இந்த பட்டியலில் இருந்துச்சு. தற்பொழுது இதனோடு மயிலாடுதுறையும் சேர்த்திருக்கிறாங்க. எழுத்தாளர் சிவசங்கரிக்கு சூரிய வம்சம் நினைவுகள் என்னும் நூலிற்காக சரஸ்வதி சம்மன் விருது 2022க்கு வழங்கியிருக்காங்க. இந்த விருது KK Birla அறக்கட்டளை மூலமாக 1990 இருந்து தொடர்ச்சியாக வழங்கிக்கிட்டு இருக்காங்க. இரண்டாம் கட்ட அகழாய்வு நடைபெறும் விருதுநகர் வெம்பக்கோட்டையில் சுடுமண்ணால் ஆன திமிலுடன் கூடிய காளை உருவம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எளிய மக்களும் அதிவேக ரயிலில் பயணிக்கும் வகையில் புஷ்புல் ரயில் திட்டத்தினை ரயில்வே வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. புஷ்புல் ரயிலின் பெட்டியானது பெரம்பூர் ICF தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்டு வருகிறது. புஷ்புல் ரயிலின் என்ஜினானது மேற்கு வங்கத்தின் சித்தரஞ்சன் லோகோமோட்டிவ் ஒர்க்ஸ் ஆலையில் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
G20 நாடுகளின் நாடாளுமன்ற 9வது சபாநாயகர் உச்சி மாநாடு எனப்படும் B20 டெல்லியின் யசோ பூமியில் நடைபெற இருக்குது. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகளில் அதிக சதங்கள், அதாவது 7 சதங்களை பதிவு செய்து ரோஹித் சர்மா சாதனை படைச்சிருக்காரு. மேலும் உலகக்கோப்பை போட்டிகளில் அதிவேகம் சதம் அடித்து, அதாவது 63 பந்தில் சதம் அடித்து சாதனை படைச்சிருக்காங்க. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளின் அனைத்து ஃபார்மட்களிலும் அதிக சிக்ஸர்கள் அடித்தும் சாதனை படைச்சிருக்காரு. யாருன்னா 556 சிக்ஸ் இது வரைக்கும் அடிச்சிருக்காரு. உலக தர தினமாக அக்டோபர் 14 கடைபிடிக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் உலக இடம்பெயர்ந்த பறவைகள் தினமும் அக்டோபர் 24. அக்டோபர் 14 உலக தர தினம் அக்டோபர் 14. அடுத்ததாக அக்டோபர் 14. இந்த அக்டோபர் 14 அப்படிங்கிறது உலக தர தினமாக கடைபிடிக்கிறோம். அதே போல் உலக இடம்பெயர்ந்த பறவைகள் தினமும் அக்டோபர் 14. அக்டோபர் 14 நாகைக்கும் இலங்கைக்கும் இடையில், அதாவது 60 கடல் மைல் தொலைவில் இடையே பயணிகள் கப்பல் போக்குவரத்து தொடங்க இருக்கிறாங்க. இந்த கப்பலுக்கு வந்து செரியபாணி அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. உலகளாவிய பசி குறியீடு. உலகளாவிய பசி குறியீட்டில் பெலாரஸ் முதலிடம், போஸ்னியா இரண்டாம் இடம், 3 சிலி, 4 சைனா. இந்த பட்டியலில் இந்தியா வந்து 111வது இடத்துல இருக்கிறாங்க. இதே 2022 107வது இடத்துல நாம் இருந்தோம். ஆசிய அளவில் பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தான் 102ஆம் இடம், வங்கதேசம் 81வது இடம், நேபாளம் 69வது இடம், இலங்கை 60வது இடத்துல இருக்குது. மொரோக்கோவில் G20 நாடுகளின் நிதி அமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கி ஆளுநர்களின் 4வது சந்திப்பு நடைபெற்றது. இந்தியாவின் தலைமையின் கீழ் சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் 141வது கூட்டம் மும்பையில் நடைபெற உள்ளது. இந்த கூட்டம் 40 ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாவது முறையாக நடைபெற உள்ளது. சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் தற்போதைய தலைவர் தாமஸ் பாச். IOC அப்படிங்கிறது இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி தான் IOC. இது வந்து 1894 ஜூன் 23ஆம் தேதி உருவாகினது.
அடுத்ததாக சர்வதேச கிராமப்புற பெண் தினம் அக்டோபர் 15, கர்ப்பம் மற்றும் குழந்தை இழப்பு தினம் அக்டோபர் 15, உலகளாவிய கை கழுவும் தினம் அக்டோபர் 15, உலக மாணவர்கள் தினம் அக்டோபர் 15, உலக மயக்க மருந்து தினம் அக்டோபர் 16, உலக உணவு தினம் அக்டோபர் 16, உலக முதுகெலும்பு தினம் அக்டோபர் 16. சென்னை அண்ணா பல்கலையில் நிறுவப்பட்ட அப்துல் கலாமுடைய சிலையை முதல்வர் சமீபத்தில் திறந்து வச்சிருக்காங்க. அப்துல் கலாம் பிறந்த நாளையொட்டி, அதாவது மாணவர்கள் தினம், அவரது சிலையானது திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு ரேஷன் கடைகளில் QR code scan வாயிலாக டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பிரச்சாரம் நடந்திருக்கு. வியட்நாம் நாட்டின் பாக்னின் அப்படிங்கிற மாகாணத்தில் ரவீந்திரநாத் தாகூரினுடைய சிலையை திறந்து வச்சிருக்கிறாங்க. அமெரிக்க மேரிலேண்ட் மாகாணத்தில் அகோகீக் நகரில் அம்பேத்கருடைய சிலையை திறந்து வச்சிருக்கிறாங்க. இந்த சிலையை வடிவமைச்சவர் ராம் சுதார். நாசா சைக் என்னும் சிறுகோளை ஆய்வு செய்ய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து விண்கலனை விண்ணில் செலுத்தியிருக்கு. சைக் சிறுகோளானது செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையில் அமைஞ்சிருக்கு. பூமியிலிருந்து சுமார் 50 கோடி கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. 2024ஆம் ஆண்டுக்கான கின்னஸ் உலக சாதனை புத்தக பதிப்பில் இந்தியாவின் 60 சாதனைகள் இடம்பெற்றிருக்கு. கொரிய மகளிர் போட்டி தென்கொரியாவில் நடந்துச்சு. இதில் அமெரிக்காவினுடைய ஜெசிகோ பெகுலா வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. 2028 லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டியில் கிரிக்கெட், பேஸ்பால், பிளாக் கால்பந்து, ஸ்குவாஷ், லாக்ரோஸ் போன்ற விளையாட்டுப் போட்டிகள் புதிதாக சேர்த்து கொள்ளப்பட்டுள்ளன. 2032 இந்தியாவில் ஒலிம்பிக் போட்டிகளை நடத்த பிரதமர் மோடி வந்து ஒலிம்பிக் நிர்வாக குழு கூட்டத்தில் பேசியிருக்காரு. அடுத்ததாக அக்டோபர் 17 சக்கரவர்த்து பயிற்சி நடந்திருக்கு. எங்கன்னா கோவாவில். இதில் பங்கேற்ற நாடுகள் இந்தியாவின் முப்படைகள் தான், வெளிநாடுகள் எதுவும் இல்லை. இந்தியாவினுடைய முப்படைகள் சேர்ந்து சக்கரவர்த் அப்படிங்கிற பெயரில் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் உள்ள 8 நாடுகள் இதில் பங்கேற்றிருக்கிறாங்க.
மாமல்லபுரத்தில் சர்வதேச மீன்வள மேலாண்மை மாநாடு 2 நாட்கள் நடைபெற உள்ளது. கங்கை நன்னீரில் வாழும் ஓங்கில்கள், அதாவது டால்பின், உத்தரப்பிரதேசத்தின் நீர்வாழ் விலங்காக தேர்வு. மேலும் அருகி வரும் இவ்வினங்களை காக்க மேரி கங்கா மேரி டால்பின் எனும் பிரச்சாரத்தை துவங்கியிருக்கிறாங்க. இந்தியாவின் நீர்வாழ் விலங்காக 2009 தேர்வு பண்ணியிருப்பாங்க. அசாமின் மாநில விலங்கா இதை இருந்து வருது ஏற்கனவே. தேசிய கல்விக் கொள்கை 2020இன் ஒரு பகுதியாக நாடு முழுவதும் உள்ள மாணவர்களுக்காக ஒரே நாடு ஒரே ஐடி திட்டத்தினை மத்திய கல்வி அமைச்சகம் செயல்படுத்த உள்ளது. இத்திட்டத்தின்படி ஆரம்ப கல்வி முதல் உயர்கல்வி வரையிலான ஒவ்வொரு மாணவர்களுக்கும் 12 இலக்க எண் அடங்கிய அபான், அதாவது APAAN அடையாள அட்டை வழங்கப்பட உள்ளது. அபான் அப்படின்னா என்ன அப்படின்னா automated permanent academic account registry. Hollywood நடிகரான மைக்கேல் டக்ளஸ் இவங்களுக்கு சத்யஜித்ரி வாழ்நாள் சாதனை விருது வழங்கப்பட உள்ளது. நவம்பர் 2023 கோவாவில் நடைபெறவுள்ள 54வது சர்வதேச திரைப்பட விழாவில் இந்த விருது அவங்களுக்கு கொடுக்க இருக்கிறாங்க. இந்தியா வியட்நாம் இடையே 18வது கூட்டு ஆணைய கூட்டம் வியட்நாமின் ஹனாயில் நடைபெற்றது. இந்திய வியட்நாம் இடையேயான 50 ஆண்டுகால ராஜ்ய உறவு போற்றும் விதமாக சிறப்பு தபால் தலையும் இதில் வெளியிட்டாங்க. 2+2 பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது புதுடெல்லியில் இந்திய பிரிட்டன் இடையே முதன்முறையாக இந்த 2+2 பேச்சுவார்த்தை நடந்துச்சு. 2+2 என்ன அப்படின்னா இரண்டு நாடுகளின் சார்பில் வெளியுறவு மற்றும் பாதுகாப்புத்துறை மூத்த அதிகாரிகள் பங்கேற்று வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு, மருத்துவம், எரிசக்தி போன்ற கருத்துக்கள் குறித்து ஆலோசனை செய்கிறது தான். அதாவது ரெண்டு நாட்டிலிருந்தும் இரண்டு பிரதிநிதிகள் கலந்து கொள்வது. அடுத்ததாக October 18 2021 Dada Saheb Phalke விருதானது நடிகை வஹீதா ரஹ்மானுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து 67வது தேசிய விருது. இவ்விருதினை பெறும் 8வது பெண் வந்து இந்த வஹீதா ரஹ்மான். சிறந்த நடிகர் வந்து அல்லி அர்ஜுன் புஷ்பா அப்படிங்கிற படத்துக்காக. சிறந்த நடிகை வந்து கிருத்தி சனோன் மிமி அப்படிங்கிற படத்துலையும், இன்னொரு நடிகை ஆலியா பட் கங்குபாய் காடியாவாடி அப்படிங்கிற திரைப்படத்துக்காகவும் சிறந்த நடிகை விருது வாங்கியிருக்காங்க. சிறந்த திரைப்படம் வந்து ராக்கெட்ரி நம்பி எஃபெக்ட் என்ற படம். இதனுடைய இயக்குனர் வந்து மாதவன். சிறந்த தமிழ் படம் வந்து கடைசி விவசாயி, இதனுடைய இயக்குனர் மணிகண்டன். சிறந்த தேசிய விருது வந்து கருவறை குறும்படம், இதுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸ்ரீகாந்த் தேவா இருக்காங்க இதில்.
வணிக விமானி உரிமத்தின் செல்லத்தக்க காலமானது 5 ஆண்டுகளிலிருந்து 10 ஆண்டுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்காக மத்திய விமானப்படை போக்குவரத்து அமைச்சகமானது விமானப்படை போக்குவரத்து விதி 1937 திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க. வியட்நாம் ஹோசிமின் நகரில் காந்தி சிலை திறக்கப்பட்டுள்ளது. உதான் திட்டத்தின் கீழ் சேலத்திலிருந்து மீண்டும் பயணிகள் விமான சேவை தொடங்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 29 பெங்களூரு சேலம் ஹைதராபாத் விமான சேவை, சேலம் டு சென்னை விமான சேவையானது இண்டிகோ விமான நிறுவனம் சார்பில் தொடங்கப்பட உள்ளது. உதான் திட்டமானது 21/10/2016 அனைத்து மக்களும் குறைந்த செலவில் விமான போக்குவரத்து சேவையை பயன்படுத்த தொடங்கப்பட்ட திட்டம். ICC விருது செப்டம்பர் 2023க்கு சிறந்த வீரராக சுப்மன் கில் தேர்வு. சிறந்த வீராங்கனை வந்து சமரி அட்டப்பட்டு, இலங்கை சேர்ந்தவங்க. அடுத்தது அக்டோபர் 19 உலகின் 200 முக்கிய சுற்றுச்சூழல் மண்டலங்களில் ஒன்றான மேற்கு தொடர்ச்சி மலையின் 4 இருவாச்சி இன பறவைகள் உள்ளது. என்னென்ன அப்படின்னா மலபார் கருப்பு வெள்ளை இருவாச்சி, இந்திய சாம்பல் இருவாச்சி, மலபார் சாம்பல் இருவாச்சி, மலை இருவாச்சி அப்படின்னு 4 வகையாக இருக்குது. உலகில் 55 இன இருவாச்சி பறவைகளும் இந்தியாவின் 6 இன இருவாச்சி பறவைகளும் உள்ளன. உத்தரகாண்டின் முசோரியின் பார்க் எஸ்டேட்டில் சர் ஜார்ஜ் அருங்காட்சியகம் திறந்து வச்சிருக்கிறாங்க. இந்தியாவின் முதல் நில வரைபடவியல் அருங்காட்சியகம் இது. ஆதிச்சநல்லூரில் அமைய உள்ள அருங்காட்சியகத்திற்கு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அடிக்கல் நாட்டியிருக்காங்க. உலக உணவு இந்திய கண்காட்சி வந்து டெல்லி பிரகதி மைதானத்தில் நவம்பர் மாதம் நடைபெற இருக்குது. இதை வந்து இந்தியாவும் நெதர்லாந்தும் நடத்துகிறாங்க. உலக திறமைகள் தரவரிசை பட்டியலில் சுவிட்சர்லாந்து முதலிடம், லட்சம்பர்க் இரண்டாம் இடம், ஐஸ்லாந்து மூன்றாம் இடம். 64 நாடுகளுக்கு அடங்கிய பட்டியலில் இந்தியா வந்து 56வது இடத்துல இருக்குது. ஐநாவுக்கான இந்திய தூதராக அரிந்தகம் பாக்சி நியமனம். 37வது தேசிய விளையாட்டுப் போட்டி வந்து கோவாவில் நடைபெற இருக்குது. இதனுடைய இலச்சினையாக மோகோ தேர்வு பண்ணியிருக்காங்க. மோகோ அப்படிங்கிறது இந்திய காட்டெருமை, கோவாவினுடைய மாநில விலங்காகவும் இருக்குது.
அக்டோபர் 20 அப்படிங்கிறது உலக புள்ளியியல் தினமாக கடைபிடிக்கிறோம். உலக ஆஸ்டியோபோரோசிஸ் தினம் மற்றும் தேசிய ஒற்றுமை தினமாகவும் கடைபிடிக்கிறோம். 1962 ஏற்பட்ட சீனா போரில் உயிர் தியாகம் செய்தவர்களின் நினைவாக தான் இந்த தேசிய ஒற்றுமை தினம் அக்டோபர் 20 நம்ம கடைபிடிக்கிறோம். இந்தியாவில் பாம்பு கடியால் உயிர் இழப்பவர்கள் பட்டியலில் தமிழகம் 2ஆம் இடத்துல இருக்குது. உலகின் விமானம் புறப்படும் நேரத்தை சரியாக கடைபிடிக்கும் விமான நிலைய பட்டியலில் பெங்களூரின் கெம்பேகவுடா சர்வதேச விமான நிலையம் முதலிடம். சிரியம் நிறுவனம் இந்த அறிக்கையை 30 லட்சம் விமான சேவைகளின் அடிப்படையில் வெளியிட்டிருக்காங்க. உலகளாவிய ஓய்வூதிய குறியீடு 2023. இந்தியாவானது உலகளாவிய ஓய்வூதிய குறியீடு 2023 பட்டியலில் 45வது இடத்துல இருக்குது. 2022 இதே இந்தியா 41வது இடத்துல இருந்துச்சு. இதில் இந்த ஆண்டுக்கான முதலிடம் நெதர்லாந்து, இரண்டாம் இடம் ஐஸ்லாந்து, மூன்றாம் இடம் டென்மார்க்கு, கடைசி இடம் அர்ஜென்டினா. மகாராஷ்டிராவில் இளைஞர்களின் திறன்களை மேம்படுத்த பிரமோத் மகாஜன் கிராமிய திறன் மேம்பாட்டு மையங்கள் திறந்திருக்காங்க. 34 ஊரக மாவட்டங்களில் 511 மையங்கள் திறந்திருக்காங்க. ஷகாரோவ் பரிசு 2023 இதில் மாஷா அமீனி எனும் ஈரான் வீரர், வில்மா நெட்டோ எஸ்கார்சியா எனும் நிகாரகுவா, ரொனால்டோ இவாரெஸ் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே 2023ஆம் ஆண்டுக்கான ஷகாரோவ் பரிசு கொடுத்துருக்குறாங்க. சோவியத் ரஷ்யாவின் மனித போராளியான ஆண்ட்ரேயா ஷராகாவின் நினைவாக 1988 முதல் இவங்க பரிசு வழங்கிக்கிட்டு இருக்காங்க. நவீன பட்டுப்பாதை திட்டம் சீனாவில் நடைமுறையில் இருக்குது. இது சீனா நவீன பட்டுப்பாதை திட்டத்திற்கு $1 ட்ரில்லியன் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. சாலை மற்றும் கடல் வழியாக மற்ற நாடுகளை தன்னுடன் இணைப்பது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். அப்போ நம்ம இது வரைக்கும் அக்டோபர் 20 வரைக்கும் பார்த்துருந்தோம். அடுத்த காணொலியில் அக்டோபர் 21 காணலாம். நன்றி, வணக்கம்.